நூற்று ஐந்து ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய ஆஸ்திரேலியா இருநூற்று முப்பத்து நான்கு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் பாக்சிங் டே டெஸ்டில் வெற்றி பெற இந்தியாவுக்கு முன்னூற்று நாற்பது ரன்களை இலக்காக ஆஸ்திரேலியா நிர்ணயித்துள்ளது. முன்னூற்று நாற்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. கம்மின்ஸ் ஓவரில் ரோஹித் ஒன்பது ரன்னிலும் ராகுல் ரன் எதுவும் எடுக்காமலும் விராட் கோலி ஐந்து ரன்னிலும் அடுத்தடுத்து அவுட் ஆகினர். தற்போதைய நிலவரப்படி இந்தியா மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு தொன்னூற்று மூன்று ரன்கள் எடுத்துள்ளது. ஜெய்ஸ்வால் ஐம்பத்து ஐந்து ரன்னிலும் ரிஷப் பாண்ட் பதினேழு ரன்னிலும் களத்தில் உள்ளனர். இந்தியா வெற்றி பெற இன்னும் இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்கள் தேவை. இன்று ஆட்டத்தின் கடைசி நாள் என்பதால் ஆட்டம் பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரின் நான்காவது டெஸ்ட் போட்டி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கியது. பாக்சிங் டே என்ற பெயரில் அழைக்கப்படும் இந்த டெஸ்டில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் நானூற்று எழுபத்து நான்கு ரன்கள் குவித்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று அறுபத்து ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து நூற்று ஐந்து ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய ஆஸ்திரேலியா இருநூற்று முப்பத்து நான்கு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் பாக்சிங் டே டெஸ்டில் வெற்றி பெற இந்தியாவுக்கு முன்னூற்று நாற்பது ரன்களை இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. ஆட்டத்தின் கடைசி நாளான இன்று முன்னூற்று நாற்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்தியா களமிறங்கியது. இதில் ஆஸ்திரேலிய அணியின் அதிரடி பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் இந்தியா அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. நிதானமாக ஆடி வந்த ஜெய்ஸ்வால் எண்பத்து நான்கு ரன்னில் அவுட் ஆனார். இறுதியில் இந்தியா எழுபத்து ஒன்பது புள்ளி ஒன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்டையும் இழந்து நூற்று ஐம்பத்து ஐந்து ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் ஆஸ்திரேலியா நூற்று எண்பத்து நான்கு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டுக்கு ஒன்று என ஆஸ்திரேலியா முன்னிலையில் உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான கடைசி டெஸ்ட் போட்டி ஜனவரி மூன்றாம் தேதி சிட்னியில் தொடங்குகிறது. நாங்கள் போட்டியை விட்டுக் கொடுப்பதற்காக உள்ளே செல்லவில்லை என இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா தோல்வி குறித்து கூறியுள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: இந்த தோல்வி மிகுந்த ஏமாற்றமாக உள்ளது. நாங்கள் போட்டியை விட்டுக் கொடுப்பதற்காக உள்ளே செல்லவில்லை, நாங்கள் போராடுவதற்காக சென்றோம். துரதிருஷ்டவசமாக எங்களால் அதை செய்ய முடியவில்லை. இந்த டெஸ்ட் போட்டியை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருந்தது. தொன்னூற்று ஒன்று ரன்னுக்கு ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருந்தோம். ஆனால் ஆஸ்திரேலியா கடுமையாக போராடியது. இதன் காரணமாக எங்களுக்கு முன்னூற்று நாற்பது ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக இவ்வளவு பெரிய இலக்கை இங்கு துரத்த முடியாது என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே எங்கள் வழியில் நாங்கள் இந்த போட்டியை டிரா செய்வதற்கு விளையாடினோம். இறுதியில் எங்கள் போராட்டம் சரியாக அமையவில்லை. பும்ரா ஒரு பிரில்லியன்ட். தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர் என்ன செய்கிறார் என்பதை நாங்கள் பார்த்துதான் வருகிறோம். அவர் புள்ளி விவரங்களால் பார்க்கக்கூடியவர் இல்லை. அவர் நாட்டிற்காக போட்டிகளை வெல்வதற்காக வந்து எதையும் செய்ய தயாராக இருக்கிறார். துரதிருஷ்டவசமாக பந்து வீச்சில் அவருக்கு இன்னொரு முனையில் நல்ல ஆதரவு கிடைக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்.
சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி ஒவ்வொரு வருடமும் சிறந்த வீரர், சிறந்த வீராங்கனை, சிறந்த ஒருநாள் அணி, டி டுவெண்டி அணி, டெஸ்ட் அணி உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகிறது. அந்த வரிசையில் இந்த வருடமும் விருது வழங்கும் வகையில் பரிந்துரை பட்டியலை வெளியிட்டு வருகிறது. அதன்படி சிறந்த ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி வீரர் விருதிற்கான பரிந்துரை பட்டியலை ஏற்கனவே ஐசிசி வெளியிட்டுவிட்டது. இந்நிலையில் சிறந்த டெஸ்ட் வீரர் விருதிற்கு தகுதியான வீரரை தேர்வு செய்ய நாடு பெயர்களை ஐசிசி பரிந்துரைத்துள்ளது. இந்த வருடம் நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகளில் சிறந்த செயல்பாட்டை வெளிப்படுத்திய வீரர்களை கொண்டு இந்த பட்டியலை தயார் செய்துள்ளது. அதன்படி அந்த பட்டியலில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களான ஜோ ரூட் மற்றும் ஹாரி புரூக், இலங்கை வீரரான கமிந்து மெண்டிஸ் மற்றும் இந்தியாவின் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர்.